வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன். இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வருது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் உங்கள் ஜாதகத்தில் நடக்குதோ அதை வந்து நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து மூணில் இருக்கார். அதுவும் வந்து கேதுடைய சாரத்தில் போகும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படின்போது உங்களுக்கு நிலபுலன்கள் ஏதாச்சும் விற்காமல் இருந்ததுன்னா இப்போ விற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா வந்து அது கேதுடைய சாரத்தில் போகும்போது சின்ன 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 லிட்டிகேஷனோ சின்ன சின்ன ஒரு கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் தேவைப்படலாம். ஸோ அதனால் கொஞ்சம் அம்மாவுடைய உடல்நலம் கொஞ்சம் நீங்கள் பேசும்போது சில நேரங்களில் அம்மா எகென்ஸ்டாக பேசுகிறது, நிறைய கேள்வி கேட்குறது, அதனால் ஒரு வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புனாலும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதி சிறப்பான விஷயங்களை, நல்ல ஒரு வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன். ஸோ மூணாம் அதிபதியான சூரியன் இப்போ வந்து கேதுடைய சாரத்திலே போகும்பொழுது முயற்சிகள், ஸோ உங்களோட முயற்சிகள்லாம் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். ஏன்னா கேதுடைய சாரமும் ஒரு நாலஞ்சு நாட்கள் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஒரு டென்ஷனோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவாருன்னு போது சுக்கிரன் இப்போ இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கார். ஸோ ரெண்டில் இருந்து அது சனியுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து அஞ்சு பத்துங்கிற ஒரு காம்பினேஷன்ஸ் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆன்மீகத்துறையில் இருக்கவங்க, ஆர்டிஸ்ட், அதாவது கலைத்துறையில் இருக்கவங்க ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது ரொம்ப பெரிய வருமானங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. வருமானத்துக்கு குறைவு இருக்கும். அதே மாதிரி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருந்துக்கணும். ஏன்னா அஞ்சாம் இடம் பண்ணும்போது ரொம்ப ஓவர் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகள், ஸோ குழந்தைகள் விஷயங்களையும் வந்து குழந்தைகளுக்கு உங்கள் பசங்க யாருக்கா ஜாப் இல்லை அப்படிங்கிற நிலை இருந்ததுன்னா இப்போ ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக குழந்தைகளுக்கு இருக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறாம் அதிபதியான செவ்வாய், ஆறாம் அதிபதியான செவ்வாய் இப்போ வந்து உங்களுக்கு நாளில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், ஒரு பெரிய பணம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏன்னா கடன் கேட்டிருந்தீங்கன்னா கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் நல்லா ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏழாம் அதிபதியான குரு, ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்காருங்க. ஸோ அதுவும் குரு குருவுடைய சாரத்திலே இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள், ஏதாவது திருமணம் ஆகணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா திருமணம் வந்து கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ தொழில் வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழில் வாய்ப்புகள், நீங்கள் வந்து ஏதாச்சும் பிஸ்னஸ் வந்து பெருசாக நீங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இப்போது அந்த பிஸ்னஸ் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதியான சனி பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு எட்டு ஒன்பதாம் அதிபதி வந்து பத்தில் இருக்கும்பொழுது கொஞ்சம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணாமல் இருக்குது. அதாவது வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது அவர் எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது அப்பாவுடைய வருமானங்கள் நல்லாயிருக்கும். ஸோ அப்பா அப்பா சார்ந்த விஷயம், வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து நல்ல வருமானங்களை கொடுக்கும். அதே நேரத்தில் அந்த வருமானங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதுதான் விஷயம். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி ராசியிலும் நான் சொன்ன மாதிரி தொழில்கள் உங்களை தேடி வரும், புதிய தொழில் வாய்ப்புகள், அது நல்லதாக என்னன்றதும் யோசித்து நீங்கள் வந்து பிளான் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப. என்றைக்குமே வந்து நம்ம சக்திக்கு மேற்பட்டு ஒரு பெரிய கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய், பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து நாலில் இருக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுத்துருங்க. சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். புதிய சொத்துக்கள் உங்களுக்கு தேடி வரும். ஸோ அது வந்து ஆனால் வண்டி வாகனம் வந்து நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அது லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து இப்போது ரெண்டில் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது அப்போது அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும் போது ஆன்மீக சுற்றுலா போகலாம் அப்படிங்கிற எண்ணங்களை நிறைய கொடுத்துரும். ஸோ எங்கன்னா ஆன்மீக சுற்றுலா போகலாம், இல்லைன்னா வந்து குடும்பம் சம்மந்தமான விஷயம், குடும்ப குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்துக்கான பிரயாணங்கள் மேற்கொள்ளலாங்கிற விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்தங்கள் சூரியன் சூரியன் வந்து மூணில் இருக்கார். அதுவும் கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் நிறைய வாக்குவாதங்கள், நிறைய கேள்விகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், இல்லை ஒரு பாஸ் கொடுக்குற ஒரு லெட்டர் லெட்டர் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். லீகல் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து பக்கத்து வீட்டுக்காரருக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன லீகல் இஷ்யூஸோ கொஞ்சம் அந்த வாய்க்கா தகராறுனும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இங்கே வண்டி விடாத அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு நாலஞ்சு நாள் எதை பற்றியும் கண்டுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்த சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதில் வந்து இரண்டாம் அதிபதி என்பது நல்ல வருமானங்களும் நல்ல ஏற்றங்களும் கண்டிப்பாக கொடுத்துருவார். ஸோ அதில் வந்து எந்த வித மாற்றங்களும் மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து சொத்துக்கள், ஏதாவது சொத்துக்கள் லோன் போட்டு ஒரு சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. தாயாருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள் தான் எல்லாமே வந்து சுமூகமாக முடிஞ்சிடும். சின்னதாக சண்டை போடுவாங்க, இருந்தாலும் வரும். உடல்நிலை சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் அம்மாவுக்கு தேவைப்படலாம். பட் இருந்தாலும் அது க்யூர் ஆகுமானா கண்டிப்பாக க்யூர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. மிதுன லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்த ராகு ஒன்பதிலிருந்து அது குருவுடைய சாரத்தில் போகும்பொழுது நிறைய பிரயாணங்கள், ஏதாவது வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு வந்து ஒரு பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களும் வெளியூர் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களும் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் சுப நிகழ்ச்சிகள் உங்களை வந்து நாடி வருவாங்க. இதுவரை வந்து கல்யாணத்தை பற்றி தேடிட்டுருக்கோம், கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து திருமணம் வந்து கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லது. ஏன்னா வந்து ஏழாம் அதிபதி ராசியிலே இருக்கும்பொழுது லக்னத்திலே வரும்போது கண்டிப்பாக ஒரு அற்புதமான திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்களும் தொழில் வாய்ப்புகளும் நிறைய வரும். ஸோ உங்களை தேடி புதிய தொழில் வாய்ப்புகள் வரும். ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசை பார்த்திங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கிற, அதுவும் சுய ஆட்சியில் வக்கரமாக இருக்கும்போது தொழில் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதீதமான ஒரு முதலீடு போட்டு மாட்டிக்காமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த புதன் நான்காம் அதிபதி, அவர் வந்து மூன்றில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை சிறப்பாக இருக்கும். தாயாருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள் அதெல்லாம் வர்றதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து கேது தசா புத்தி அந்த கேது வந்து இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் இருந்து சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் பெண்கள் நிறைய கேள்விகள் கேட்குறது, குழந்தைகள் வந்து நான் நம்மளை வந்து நிறைய வந்து கேள்வி கேட்டு கொஞ்சம் வந்து கம்யூனிகேஷன்ஸ் நம்மளை பற்றி சின்ன குறைகள் பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் சின்ன ஒரு மன உளைச்சல் இருக்கும். இருந்தாலும் நம்ம குழந்தை தானே, ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மிதுன லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி இருந்தாலும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் அதிபதியாக இருந்து அது சுக்கிரன் வந்து இப்போ உங்களுக்கு சனியுடைய சாரத்தில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களில் நிறைய வாய்ப்புகள் வரும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய முதலீடு இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் கொஞ்சம் கவனமாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து சம்பவங்களை சொல்லும் கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் தான் நம்ம பேச போகிறோம். ஸோ ஒரு சம்பவங்களை எப்படி வந்து ஒரு கோச்சார கிரகங்கள்லாம் வந்து நிர்ணயிக்குது, ஜோதிடம் எவ்வளோ ப்ளஸ் எவ்வளோதுன்றதும் இந்த கோச்சார கிரகமும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரகமும் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாகவே சொல்லும். இது பேர் வந்து நாடி முறைன்னு சொல்லுவோம். ஸோ நாடினா நம்ம நினைக்கிற மாதிரி கையில் வந்து ரேகை உருட்டுற அந்த நாடி கிடையாது. இது வந்து வேற ஒரு நாடி முறை. நாடி முறைங்கிறது வந்து எப்படின்னா, உங்கள் ஜனனகால ஜாதகம் இருக்குங்க. ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து ஒரு கிரகங்கள்லாம் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த கிரகத்து மேலே இப்போ கோச்சாரங்கிற இப்போ நடைமுறையில் இருக்க கிரகங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஒரு சில சம்பவங்களை சூப்பராக செய்யும். ஸோ அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். அது வந்து பர்ஃபெக்டாக நூறு பர்சன்ட் அப்படியே நடக்குங்க. ஸோ இதில் எந்த வித மாற்றம் இல்லை. ஸோ அவ்வளோ பர்ஃபெக்டாக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஸோ என்ன மாதிரி கிரகங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்னும் போது இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சிங்கன்னா அது எந்த கட்டத்தில் வேணால் இருக்கட்டும், அது வந்து ஒரு கோச்சாரத்தில் வந்து ஒரு பிளானட் மேலே போகும்போது அந்த விஷயங்களை காணும். உதாரணமாக பெரிய பெரிய ப்ளஸ்ஸு எது எதெல்லாம் வந்து பாசிட்டிவான கிரகங்கள் உங்களுக்கு வந்து நல்லது பண்ணுங்கிறத பார்ப்போம். ஸோ எப்பொழுதுமே உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் குருன்னு ஒரு பிளானட் இருக்கு இல்லைங்களா, அது மேலே சனிங்கிற கிரகமோ சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து பாவினாலும் அது சுக்கிரனோ ட்ராவல் பண்ணும்போது ஒரு பெரும் பணத்தை கொடுத்துரும். ஸோ இதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. என்றைக்குமே சனி குரு சுக்கிரன் இதெல்லாமே பெரிய காம்பினேஷன். இதில் வந்து வந்து பெரும் பணத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் நல்லாயிருக்கும். அதுவும் குரு செவ்வாய் சுக்கிரன்னா இன்னும் பெரிய ஒரு நிலபுலங்கள் ரியல் எஸ்டேட் துறையிலலாம் வந்து ஒரு பெரும் பணம். எப்படின்னா அந்த பிளானெட்டு மேலே இந்த பிளானெட் போகும்போது பெரிய பெரிய வெற்றிகள், பெரிய பணத்தை கண்டிப்பாக உருவாக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் ஒரு பிளானட் இருக்கும். அந்த சுக்கிரன் மேலே கோச்சார சனி, அப்போ இப்போது சனி வந்து உங்கள் சுக்கிரன் மேலே போகுதுன்னு வச்சுப்போமே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணத்தை கொடுத்தோம். அந்த ஒரு ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டிபிள் ஒரு பெரிய காசு யாராவது கொண்டாந்து கொடுத்தாச்சு போவாருங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய காசை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை சூப்பராக கொடுத்துருங்க. இதெல்லாமே ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு, ஓகேங்களா? அதே மாதிரி உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கிற இடத்துல குரு ட்ராவல் ஆகும்போது குரு செவ்வாய் இருக்கும்போது ஒரு பெரிய சொத்துக்களை கொடுத்துரும். ஸோ நிறைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருங்க. சனி சுக்கிரன் அது வந்து பெரிய காம்பினேஷன், ஒரு பெரிய பணத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுவும் கோச்சாரத்தில் வந்து என்கிட்ட வந்து என்னோடய நடைமுறை என் வாழ்க்கையிலே பார்த்தேன். என்னுடைய ஜனனகால ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் இருக்கிற இடத்துல வந்து சனி வரும்பொழுது தான் எனக்கு ஒரு பெரிய லோன் சேங்ஷனாகி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து பெரிய அமௌண்ட் வந்து பணத்தை என் வாழ்நாளே வந்து அவ்வளோ பெரிய அமௌண்ட் என் பேங்க் பேலன்ஸில் இருந்ததே கிடையாது. ஸோ அவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து பணம் வந்ததுங்க. அதே மாதிரி இதெல்லாம் ப்ளஸ்ஸஸ். மைனஸஸ் என்னென்ன நடக்கும் அப்படின்னீங்கன்னா இந்த ராகு கேது. ஸோ இந்த ராகு கேது சனி இதெல்லாம் வந்து வேற ஒரு பிளானட் மேலே போகும்போது என்னென்ன பிளானட்டில் போகும்போது நம்ம மைனஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவ்வாய் செவ்வாய் மேலே வந்து ராகு போகுதுன்னு வைங்களேன், நிறைய கீழே விழுறது, காலை உடச்சிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அதே மாதிரி சனியும் செவ்வாய், செவ்வாய் உங்கள் ஜனகால ஜாதக செவ்வாய் மேலே சனி ட்ராவல் ஆகும்போதோ இல்லை உங்கள் சனி மேலே செவ்வாய் ட்ராவல் பண்ணும்போதும் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸு, கீழே விழுறது, இந்த மாதிரி விஷயங்களை மன உளைச்சலை கொடுத்துரும். ஸோ இது வந்து அந்த அது ட்ராவலாகி வெளியில் போகிற வரை வந்து நல்லா படாத பாடு படுத்திடும். அதே மாதிரி கேதுங்கிற பிளானட்டும் அந்த மாதிரி ஒரு நெருக்கடிகளை உருவா உருவாக்கும். ஒரு கேது வந்து இப்போ ஒரு குரு மேலே வந்து ஒரு கேது போகுதுன்னு வச்சுக்கோமே, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன உளைச்சலையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் உருவாக்கிடும். ஐயோ என்னடா அது இப்படி ஆகிடுதுன்ற மாதிரி ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அஸ்ட்ராலஜியில் வந்து அப்படியே நடக்கும். அதுவும் தசாபுக்திகள்லாம் கனெக்ட் ஆச்சுன்னு வைங்களேன், டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவ்வளோதான். உங்களை வந்து நீங்கள் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாதுங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் தான் ரொம்ப பர்ஃபெக்டாக நடக்குங்க. ஏன்னா வந்து இது ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. மைனஸ் வரும்போது என்ன பண்ணணும்னா அந்த டைமில் வந்து நம்ம பெரிய கமிட்மெண்ட்டோ பெரிய விஷயங்களோ இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது நல்லது. உதாரணமாக எனக்கு மைனஸாக நடந்த விஷயத்த சொல்கிறேன். எனக்கு அப்போ செவ்வாய் திசை நடந்துருந்தது. ஸோ செவ்வாய் திசை நடந்துட்டு இருக்கும்போது அப்போது என்னுடைய ஜனனகால ஜாதகத்தில் என்னுடைய செவ்வாய் மேலே ராகு ட்ராவல் ஆகுதுங்க. நான் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அந்த கம்பெனிலேருந்து ஒரு வேறு ஒரு கம்பெனி கன்ஃபார்ம் ஆகிடுச்சுங்கிற தைரியத்தில் நான் பேப்பரை போட்டுட்டேன். அங்கே போகும்போது அந்த கம்பெனி கன்ஃபார்ம் ஆகலை. அவனுங்க திடீர்னு கழுத்து எடுத்துட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சிருச்சு. இதுவரை என் லை வாழ்நாளில் வேலை இல்லாமல் இருந்ததில்லை. கிட்டத்தட்ட நாலு மாதம் வேலை இல்லாமல் இருந்தேன். மூணு மாதம் வேலை இல்லாமல் இருந்தேன். பட் நாலு மாதம் டோட்டலாக சம்பளத்தோடு சேர்த்து நாலு மாதம் வச்சு செஞ்சிருச்சு. பட் thank God அன்றைக்கி வந்து ஏதோ பேக்கப்பில் வந்து கொஞ்சம் காசு இருந்தால் தப்பிச்சேன். இல்லைன்னா இருக்கிற கமிட்மெண்ட்டு கண்டமாயிரும். பட் ஆனால் மன உளைச்சல் பயங்கரமாக கொடுத்தது. அந்த மூன்று மாதங்கள் வேலை இல்லாமல் ஒருத்தன் இருக்கும்போது எவ்வளோ கஷ்டம் இருக்கணும்னு யோசிச்சு பாருங்கள். அந்த ராகு வந்து அந்த செவ்வாயை விட்டு இறங்குற வரை அந்த பிரச்சனை இருந்ததுங்க. அது விட்டு போனோன்னே ஃப்ரீயாச்சு. அதே மாதிரி கேது போகும்போது இது மாதிரி ஒரு மன உளைச்சலையோ டென்ஷனையோ ஸ்ட்ரெஸ்ஸையோ கொடுத்துருங்கிறது தான் உண்மையான விஷயம். ஆனால் ரொம்ப நாளாக இருக்காது, ஒரு two to three months maximum, ஒரு மூணு மாதம் இருக்கும். ஆனால் நீங்கள் அடிப்பட்டதோட ரணம் ஆகிறதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகும். ஐயோ அடிச்சிட்டாங்க ஒருத்தர் ஒருத்தர் போய் உதவ வாங்கினீங்கன்னு வைங்களேன், அது ஆறுறதுக்கு ஒரு டைம் எடுக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி நீங்கள் அப்போ அடி வாங்கினதுக்கு ஆடுறதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகும். ஸோ அதனால் ஒரு கோச்சார பிளானட் உங்கள் ஜனகால ஜாதகத்தில் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் உஷாராக இருங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு கமிட்மெண்ட்டோ பெரிய விஷயமோ இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு உங்களிடத்தை விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.